அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். நம்ம சகலைக்கு வந்து சந்தையில் நம்ம ஒரு ஆறு ஆடு வாங்கியிருந்தோம். இந்த ஆறு ஆடு வந்து பார்த்தோன்னா என்ன ரேட்டுக்கு வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து இப்போ என்ன வெயிட் வருது, உயிரிடை என்ன வெயிட் வருது, அதை கறியாக கட் பண்ணும்போது என்ன வெயிட் வருது, நம்ம எப்படி வாங்குறது, ஒரு அனுபவம் சின்ன நேரங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கட்டுங்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நபரோட எடை வந்து பார்த்தோன்னா கரெக்டாக அறுபத்தி ஏழு கிலோ இருக்குதுங்க. எதனால் நம்ம இப்படி எடை போடுறோம்னா, நமக்கு எடை போடுறதுக்கு உண்டான வசதி இல்லை. அதெல்லாம் வந்து நான் நண்பர் ஒருத்தர் வந்து ஆட்டை தூக்கிக்கிட்டு எடை போட வைக்கிறோம். இவரோட வெயிட் வந்து பார்த்தோன்னா அறுபத்தி ஒரு கிலோ இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா எண்பத்தஞ்சு கிலோ கரெக்டாக இருக்குதுங்க. ஆட்டு ஆட்டோட வெயிட்டும் அவரோட வெயிட் சேர்த்து மொத்தம் எண்பத்தஞ்சு கிலோ இருக்குது. ஸோ இதோட ஆட்டோட வெயிட் வந்து இருபத்தி நாலு கிலோ இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி என்ன வெயிட் வந்து பார்க்கலாம். நம்ம காட்டு ஆட்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம தலையை கட் பண்ணி எடுத்துட்டாங்க, காலையும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தேவையில்லாத குடலை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இப்போதைக்கு.
வச்சிருக்கேனே.
ஆட்டுக்கறியில் பார்த்தீங்கன்னா ஆட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பொருள் எதுவுமே இல்லைங்க. அது குடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருள் கழிவு மட்டும்தான் தேவையில்லாதங்க. பாக்கி குடல் ஒரு ரேட்டு விற்றுருவாங்க, தலை ஒரு ரேட்டு, கால் ஒரு ரேட்டு, அனைத்துமே ரேட்டு தான். நம்ம வந்து இப்போ கணக்கு பண்ணுறது வந்து கறி மட்டும் தான். மீட்டு என்ன எத்தனை வெயிட் வருது, எத்தனை கிலோ, அதை மட்டும் தான் நம்ம வெயிட்டு போட போகிறோம். எத்தனை கிலோ மீட் வருதுன்னு பார்ப்போம்.
ஆளு பார்க்க தான் கூட்டமா ஃபேமஸ்.
குடலை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் நம்ம காமிச்ச ஆடு எல்லாமே நாட்டு ஆடு சேர்ந்ததாங்க. கொடியாட்டில் கிராஸ் ஆன ஆடு தான், ஆனால் ஒரிஜினல் நாட்டு ஆடுங்க. நம்ம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளப்பாடுலாம் போடுவோம். வளப்பாடு என்ன வெயிட் வருது நம்ம கணிக்க முடியாது. நான் காமிக்கிறதெல்லாம் மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய நாட்டாட்டு இனத்தை சேர்ந்த ஆடுகள் இதெல்லாம். இந்த பக்கெட்டை வெயிட் பண்ணுங்கிறத பக்கெட்டை வெயிட் போட வந்திருக்கோம். அந்த பக்கெட்டோட வெயிட் வந்து பார்த்தோன்னா ஒன்று முந்நூற்றி எழுபது இருக்குதுங்க. அப்போ தான் நம்ம மீட்டு கறியோட வெயிட் என்ன வருதுன்னு பார்க்கலாம். அதில் நம்ம பக்கெட்டையும் வெயிட் போட்டுக்கிட்டோம். ஒன்று முந்நூற்றி ஐம்பது இருக்குது.
ம்
நுரையீரல், கல்லீரல், ஈரல் மூணுமே இருக்குது இதில்.
சோறு ரொட்டி உங்களுக்கு டாக்டர்
நெஞ்ச.
இதுதான் சோரொட்டி.
மருத்துவர்.
சோரொட்டி ஒரு பீஸ் இருக்குது ஒவ்வொன்றுலையும். ஆட்டில் இருக்கக்கூடிய கிட்னி இது. கிட்னி எப்படின்னு பாருங்கள். கறி பூரா கட் பண்ணிட்டோம். அதை பெரிய பீஸாக தான் கட் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம எடை போட்டு பார்த்துக்கலாங்க. அதான் பெரிய பீஸாக கட் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ இந்த கறியை வந்து மொத்த மொத்த எடை போடுறோம் நம்ம. இப்போ அதை பெரிய பீஸாக கட் பண்ணாமல் சின்ன பீஸாக கட் பண்ணி பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும். இப்போ வந்து இதோட வெயிட் வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு அறுநூத்தம் அறுநூற்றி இருபது இருக்குது.
பாத்திரம் இடம் போக
பதினஞ்சு அறுநூற்றி இருபது இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா பாத்திரத்தோட வெயிட் வந்து ஒன்று முந்நூற்றம்பது ஐம்பது இருந்தது. அதை ஒன்று முந்நூற்றி ஐம்பது கழிச்சுன்னா பாக்கி பதினாலு முந்நூறு இருக்குதுங்க. பதினாலு முந்நூறு வருது.
அதனால வச்சுக்கிறேன்.
பதினாலு முந்நூறு கிராம் வந்து ஒரு முந்நூறு கிராம் வேஸ்டேஜ் வருதுன்னா பதினாலு கிலோ மீட்டு கறி கிடைக்குதுங்க நமக்கு. நம்ம இந்த ஆட்டோட வெயிட் உயிரெடை பார்த்துருப்பீங்க ஆரம்பத்தில் இருபத்தி இருபத்தி நாலு கிலோ உயிரெடை இருந்துச்சு. அதோட கறி வந்து பார்த்தோன்னா பதினாலு கிலோ சுகராக நமக்கு கிடைக்குதுங்க. நம்ம கறியை கட் பண்ணது எந்த நேரத்தை பார்த்தோன்னா நம்ம அதிகாலை காலை நேரத்துலேயே கட் பண்ணுறோம். இப்போ நேரம் வந்து பார்த்தோன்னா காலைல சரியாக எட்டு மணி. நம்ம கிட்டத்தட்ட ஒரு